மருத்துவரை கனவில் கண்டால் தனலாபம் கிட்டும். வெண்ணிற பசு கனவில் வந்தால் வாழ்வில் உன்னத மாற்றங்கள் ஏற்படும். நற்செய்திகள் நல்ல மனப்போக்கும் மனநிறைவையும் தரும். வெண்புறாவை கனவில் கண்டால் உத்தியோக இடமாற்றம் ஏற்படும். வெண்ணெய் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் காதல், பாசம், அன்பு பரிமாற்றம் நிகழும். வெற்றியும் பெறலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வீணை ஓசையை கேட்பது போல் கனவு வந்தால் சுப செய்தி வரும் என்பதை குறிக்கிறது. வீடு அல்லது ஏதாவது ஒரு பொருள் பற்றி எரிவது போல் கனவு கண்டால் உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த பெண் விரைவில் பருவம் அடையப் போகிறாள். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய திருப்பம் ஒன்று ஏற்பட போகிறது என்று பொருள். வீட்டில் சாம்பிராணி புகை போடுவது போல் கனவு கண்டால் குடும்ப கஷ்டங்கள் விலகும். தொழிலில் இருந்த கடன்கள் நீங்கும்.